பிள்ளையை காசாவிலிருந்து மக்காவுக்கு தூக்கிட்டு வராங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாவினுடைய தாய். ஒரு தாய் மூணு வயசு பிள்ளைய காசால பிறந்த அந்த புள்ள, வாப்பாவை இழந்து எத்தீமான புள்ள, ஒரு தாய் அந்த புள்ளைய தூக்கிட்டு மக்காவுக்கு வராங்க. வரக்கூடிய செலவுக்காக காசாவினுடைய சொந்த வீட்டை வித்துட்டு வராங்க. வந்து நேர்ல வந்தது மக்காவுல யாருமே தெரியாது. நேரடியாக ஹரம் ஷரீஃபுக்கு உள்ள நுழையிறாங்க. மத்தாஃபுல நுழைஞ்சாங்க. புள்ளைய தூக்கிட்டு காபத்துல்லாஹோ முதல்ல தவாஃப் செய்யறாங்க. ஜம்ஜமுக்கு பக்கத்துல உட்கார்ந்து மக்காவினுடைய முஃப்தி ஆலிம் பெருமகனார் அத்தா இப்னு ரபாஹ், பார்க்கிறதுக்கு மொடமானவர், கருப்பினத்தவர், பார்க்கிறதுக்கு அவ்வளவு சாதாரணமாக இருக்கிறார். ஆனா மக்காவினுடைய முஃப்தி ஃபத்வான்னா அவங்க தான். பெரிய பெரிய ஆட்சியாளர் வந்தாலும் மசாயில்களுக்காக கியூல நிப்பாங்க. அப்படிப்பட்ட முஃப்தி அத்தா இப்னு ரபாஹ் ஜம்ஜம் கிணற்றுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து மசாயில்களுக்கு ஃபத்வா சொல்லி கொண்டிருக்கிறார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுடைய தாய் பிள்ளைய தூக்கிட்டு அப்படியே தவாஃப் செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது அந்த ஜம்ஜமுக்கு பக்கத்துல வரும்போது அந்த உஸ்தாத் அந்த ஆலிமை பார்த்து அந்த அம்மா கை நீட்டி சொல்லுச்சு, ரப்பே இன்ஷா அல்லாஹ் என் புள்ள இந்த அத்தா இருக்கிற இடத்துல இருந்து ஃபத்வா கொடுக்கறத நான் பார்க்கிற வரைக்கும் என்ன கண்ணை மூட வச்சிடாதன்னு சொல்லுச்சு அந்த அம்மா. ஒரு தாயினுடைய துவாவை பாருங்க, வேட்கை அது. இமாம் ஷாஃபி எங்கே உருவானார், எப்படி உருவானார், உருவாக்கத்தினுடைய முதல் நீயத் எங்கே பிறந்தது? அந்த தாயினுடைய உள்ளம். மூணு வயசு புள்ள, ஊர்ல யாரும் தெரியாது, எந்த அறிமுகமும் இல்ல, சொந்த வீடு இல்ல, எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு அந்நிய பூமியில வந்து என் புள்ள இந்த ஆளி மாறி வரணும், இன்ஷா அல்லாஹ் என் புள்ள இந்த இடத்துல இருந்து ஃபத்வா கொடுக்கணும், நான் பார்க்கணும், என் பிள்ளை இந்த உம்மத்துக்கு நான் இமாமாக்கி தரணும், என் பிள்ளை இந்த உம்மத்துக்கு இமாமாக்கி தரணும். மூணு வயசு பிள்ளை அப்படியே கொண்டு வந்த அந்த அம்மா மக்காவினுடைய ஹரமனுடைய மதரசாவுக்கு தான் வந்துச்சு. தவாப்பை முடிச்சிட்டு உஸ்தாது கையில கொண்டு வந்து பிள்ளைய கொடுத்துட்டு சொல்லுச்சு, என் பிள்ளைய நீங்க ஹாஃபிலாக்கி கொடுங்கன்னு சொல்லுச்சு அந்த அம்மா. என் பிள்ளைய ஹாஃபிலாக்கி கொடுங்க. மூணு வயசு பிள்ளைய முதல்ல திறந்து உஸ்தாது பிஸ்மில்லான்னு ஓத ஆரம்பிச்சு சொல்லி கொடுக்கிறாரு. பிஸ்மில்லான்னு ஆரம்பிச்சா மூணு வயசு பிள்ளை இமாம் ஷாஃபி ஓதுறாரு, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்து ஃபாத்திஹா பக்கரா, இப்படி பதினஞ்சு ஜுசு ஓதுறாரு. பதினஞ்சு ஜுசு ஓதுறாரு. உஸ்தாது கேட்டார், ஓத வந்திருக்கியா ஓதி கொடுக்க வந்திருக்கியான்னு கேட்டாரா. உங்க அம்மா ஓதித்தானே சொல்லுச்சு, ஹாஃபிலாக்க சொல்லுச்சு. சொன்னார், எங்க அம்மா என்னை வயிற்றில் சுமந்திருக்கிற காலகட்டத்திலேயே எனக்கு பால் கொடுக்கிற பொழுது சரி, அல்லது வயிற்றில் சுமந்த காலகட்டத்திலேயும் சரி, குர்ஆன் அதிகமா ஓதிக்கிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. எங்க அம்மாவினுடைய குர்ஆனை நான் வயிற்றுல இருந்தே கேட்டு பாதி மனப்பாடம் செஞ்சேன்னு சொன்னாங்க. இன்றைய சயின்டிபிக் அதை நிரூபிக்குது. வயிற்றுல உருவாகிற குழந்தை எண்பது சதவீதம் எல்லா வளர்ச்சியும் அடைஞ்சிருது வயிற்றுல. இருபது சதவீதம் தான் வெளியே வந்து மத்த வளர்ச்சி அடையுது. கேட்கும் திறன், ஹிஃபுது திறன், மனப்பாடம் திறன், இதுல எண்பது சதவீதம் தாயினுடைய கருவில் அது வளர்ச்சி அடையுது. குர்ஆன் நிரூபிக்குது, சயின்டிபிக் நிரூபிக்குது. இருபது சதவீத வளர்ச்சி தான், திறன் தான் அந்த பிள்ளை வெளியே வந்த பின்னால. எங்க அம்மாவை வச்சு நான் மனப்பாடம் பண்ணிட்டேன், எங்க அம்மா ஓதுறதை கேட்டே மனப்பாடம் பண்ணிட்டேன். எல்லாருமே பார்த்து ஓதிட்டு ஹிஃபுது பண்ண வருவாங்க, நான் முதல்ல ஹிஃபுது பண்ணிட்டு பார்த்து ஓத வந்திருக்கேன்னு சொன்னாங்க. நான் முதல்ல ஹிஃபுது பண்ணிட்டு பார்த்து ஓதுறதுக்கு வந்திருக்கேன். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாட்ட கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி இவ்வளோ பெரிய மனப்பாட சக்தின்னு கேட்டாங்களாம். அபாரமான ஹிஃபுதுடைய ஆற்றல், மூணு லட்சம் ஹதீஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருந்தாங்க. மூணு லட்சம் ஹதீஸுங்கிறது சாதாரண விஷயமா? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா சொல்லுவாங்க, நான் அதுல பதிவு செஞ்சிருக்கிறது தான் ஆறாயிரம் சொச்சம், ஆனா நான் மனப்பாடம் செஞ்சது மூணு லட்சத்துக்கு மேலங்கிறாங்க. இவ்வளோ பெரிய மனப்பாட சக்தி எப்படி? ரெண்டே ரெண்டு விஷயம்தான், முதாவமத்துன் நலுர் தக்ராருல் ஹதீஸ். அவங்க சொல்லுவாங்க, நான் ஹதீஸை பார்த்து கொண்டே இருப்பேன், இரண்டாவது ஹதீஸை திரும்ப திரும்ப படித்து கொண்டே இருப்பேன். நாங்க ஒரு ஹிஃபுல் சக்திக்கு என்ன தேவைங்கிறதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா அழகாக இங்கே குறிப்பிட்டார்கள். ஹஃபிதுல் குர்ஆன ஃபீ சாபிஇ வ ஹஃபிதுல் முஅத்தா ஃபீ ஆஷிரி. ஏழு வயதில் ஹாஃபிலா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் பத்து வயதில் முஅத்தா ஹதீஸ் கிதாப் மனப்பாடம் செஞ்சு பன்னிரண்டு வயசுல உம்மத்தினுடைய ஜட்ஜா வந்து உட்கார்றாங்க. காலியில் குலாத்தா வந்து உட்கார்றாங்க. பன்னெண்டு வயசு பிள்ளை பக்தாதினுடைய தலைமை காசி ஃபத்வா கொடுப்பாங்க மசாயில்களுக்கு. ரமலான் காலத்துல இப்படி உலகத்துல ஆச்சரியமா இருக்கும், தண்ணி குடிச்சுக்கிட்டே ஃபத்வா கொடுப்பாங்களா ரமலான் காலத்துல? நோன்பு கூட கடமையாகல, நோன்பு கூட கடமையாகல, நோன்பு கடமையாகல. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் பனிரெண்டு வயசுல இவ்வளவு பெரிய ஜட்ஜா வந்து உட்கார்ந்தாங்க. என்ன காரணம்? எங்கே உருவானது என்று நினைக்கிறீர்கள் இந்த உணர்வு? நான் இங்கே இந்த பிள்ளைகளை நான் இங்கே சொல்லுவது இதுதான். ஆறு ஆலிம்களாக ஒரு ஹாஃபிலாக இங்கே உட்காருகிறீர்கள். தயவு செய்து இந்த நேரத்தில் முதலில் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டியது உங்களுடைய பெற்றோர்கள், ரஹ்மத்து நிறைந்த அருள் நிறைந்த பெற்றோர்கள் எங்கோ ஒரு இடத்திலே உங்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். உங்களுக்காக ஒரு கண்ணீர் வடித்திருப்பார்கள், ஒரு ஆசைப்பட்டிருப்பார்கள். ஆசைதானே நினைக்காதீங்க, எண்ணம் தானே நினைக்காதீங்க. ஃபவஜதா அப்தன் மின் இபாதினா ஆத்தைனாஹு.